அனைவருக்கும் வணக்கம். புதிய தகவல் புதிய விடயத்துடன் இணைந்து கொள்கிறேன். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற விடயம் Tamil மொழிக்கு இணையான உச்சரிப்புகளையும் மொழிநடைகளையும் கொண்டிருக்கிற இன்னும் ஒரு மொழி தொடர்பான விடயத்தை நாங்கள் பார்க்கலாம் என்று பார்த்துருக்கிறேன். அதாவது இதில் இருக்கிற முதலாவது விடயம் என்னென்னு சொன்னால், இந்த மொழி நடை Tamil மொழிக்கு நிகரான, அதாவது இதில் உச்சரிப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தமிழில் எப்படி உச்சரிக்கிறோமோ அதே வகையான உச்சரிப்பு தான் இந்த பாலினிஷு என்ற ஒரு மொழியில் இருக்குது. இந்த பாலினிஷுன்ற ஒரு மொழியை பார்த்தீங்க, இந்தியன் ஓஷனில் இந்தோனேஷியாவுக்கு அண்மையில் இருக்கிற ஒரு தீவாக, அல்லது இந்தோனேஷியாவுடைய ஒரு பகுதி தீவாக இருக்கிற பாலி தீவில் தான் இந்த மொழி உள்ளூர் மொழியாக இந்த மொழி பாலிஷ் மொழி பின்பற்றப்படுது. இந்த உள்ளூர் மக்கள் வந்து பாலிஷ் மொழியில் பேசுகிறது மட்டும் இல்லாமல் இந்த பாலிஷ் மொழியினுடைய உச்சரிப்பு டோன்ஸ், அந்த சவுண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் Tamil மொழியில் இருக்கிற சவுண்ட்ஸை விட ஏறத்தாழ சிமிலராக ஒற்றுமையானதாக இருக்கும். இந்த மொழியை பார்த்தீங்கன்னா உதாரணமாக சொல்லப்போனால் நாங்கள் சொல்லுவோம் சிவன் என்று சொல்லுவோம், இவங்க இங்கே சொல்லுவீங்கன்னா வந்து சிவா. இது மட்டும் இல்லாமல் நிறைய மொழி நடைகள், அவர்கள்ட்ட பெரும்பாலான மொழி உச்சரிப்புகளுடைய சவுண்ட் வந்து Tamil மொழி நிகராக இருக்குதுன்னு சொல்லிடணும். இதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து இதனுடைய அமைவிடம். இந்தியன் ஓஷனில் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியாவுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஒரு சிறிய ஒரு பகுதியாக நிலப்பரப்பாக இந்த பாலி நிலப்பரப்பை பின்பற்ற இருக்குது. இந்த பாலி நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் இங்கே பின்பற்றப்படுகின்ற மத வழிபாடுகளும் அல்லது அவர்களுடைய கல்ச்சர்களும் அவர்களுடைய கலாச்சார நடவடிக்கைகளும் எதை பின்பற்றினோம் என்று சொன்னால் பிரதானமாக இந்து மதத்தை பின்பற்றினோம். இந்த இந்து மதத்தை இவர்கள் இந்து மதத்தை இவர்கள் பின்பற்றுவதால் அவர்களுடைய மொழி நடையுடன் தொடர்புடைய திராவிட பாணி, திராவிட வகை தெரியுது.
Tamil
இந்த பாலி மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கலாச்சார நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு Tamil மொழி Tamil கலாச்சாரத்தோட ஒத்ததாகத்தான் இருக்குது.
மேலதிக
அவர்களுடைய பரதநாட்டிய கலைகளாக இருக்கலாம், அல்லது வந்து அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுடைய கலாச்சார பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், விருந்தோம்பல்கள், சமய வழிபாடுகள், இவை அனைத்துமே வந்து பிரதானமாக Tamil மற்றும் திராவிட கல்ச்சரை பின்பற்றினதாக, கலாச்சாரத்தை பின்பற்றினதாகத்தான் அமைஞ்சிருக்குது. ஏறத்தாழ Tamil மொழிக்கும் பாலி மொழிக்குமான ஒற்றுமையாக காணப்படுறதுக்கு இன்னொரு பிரதான நோக்கம், Tamil மொழியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்காப்பியம், மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்தை கொண்ட ஒரு மொழி வகை. உங்களுக்கு தெரியும், ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட ஒரு மொழியாக காணப்படுது. அதே போன்ற ஒரு மொழி வகை மொழி நடையைத்தான் இந்த மொழி நடையும் அமைஞ்சிருக்குது.
பாலினிஷ்
அப்போ இந்த பாலிஷு மொழி நடையில் இருக்கிற ஒரு புதிய விடயத்தை நான் தெரிஞ்சு கொண்டேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த ஷார்ட் வீடியோவை நான் உங்களுக்காக சமர்ப்பிக்கிறோம். இது போன்ற புதிய விடயங்களை தெரிஞ்சு கொள்வதற்கு Sasi SL vlog-உடன் இணைந்திருங்கள். Sasi SL vlog-னை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் புதிய அப்டேட்ஸில் புதிய விடயங்கள், கல்வி சார்பான விடயங்கள், தொழில்துறை தொடர்பான விடயங்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கான உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள முடியும். என்னுடைய யூடியூப் சேனலில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். WAT மற்றும் IBSL தொடர்பான விடயங்கள் எவ்வாறு செய்கிறது, எப்படி செய்ய முடியும் என்றது தொடர்பாகவும், மேலும் பல்வேறு கல்வி தொழில்சார் விடயங்கள் தெரிஞ்சு கொள்வதற்கு Sasi SL vlog-உடன் இணைந்திருங்கள். நன்றி.